விவசாயிகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பாக்கில் வரக்கூடிய இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக அங்கங்கே புள்ளி புள்ளியாக இருக்குது, பாக்கு க்ரோத்தே இல்லை, ரொம்ப ஃபோட்டோசிந்தசிஸுமே ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்குண்டான ஒரு முழுமையான தீர்வு ப்ளஸ் வந்துட்டு அது எதனால் வருதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Puthiyavivasayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் இது வந்துட்டு ஒரு செம்பேன் இருக்குங்காட்டி தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம தவறாக புரிஞ்சிட்ருக்கோம். பட் வந்துட்டு இது செம்பேன் கிடையாது, இது பேர் ஸ்பிண்டில் பக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க அதை பார்ப்போம். இதுதான் அந்த ஸ்பிண்டில் பக்கு. இது வந்துட்டு இது குருத்து சிறுசாக இருக்கும்போதே அதை ஃபுல்லாக சுரண்டி சாப்பிட்ரும். அப்படி சாப்பிட்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதுக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்கலான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடியது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா மொவன்டோ, பேயர் கம்பெனியோட மொவன்டோ. அது கூட வந்துட்டு நம்ம ஸ்டாப் it கலந்து கொடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்த இதுன்னு பார்த்துட்டிங்கன்னா குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைஃபர் மெத்தட் காம்பினேஷனில் ஒரு லிட்டருக்கு வந்துட்டு தண்ணிக்கு 2 ml வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்த காம்பினேஷன் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ரோஹார், இது வந்துட்டு ஒரு லிட்டருக்கு 2 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். இது எல்லாத்துக்கூடயுமே வந்துட்டு நம்ம கால்சியம் சேர்த்தும் போது இந்த லீஃபோட திக்னஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமாகும். ப்ளஸ் இந்த குருத்தோட திக்னஸுமே வந்துட்டு ரொம்பவே அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது நமக்கு வந்துட்டு அந்த ஸ்பிண்டில் பக்கோட அஃபெக்ட் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது போல் மேலும் பல தகவல்களுக்கு Puthiyavivasayam யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர்.